திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர் அதிகாரம் பதின் ஆறு பொறை உடைமை குரல் ஒன்று அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை தன்னை வெட்டுவோரை விழாமல் தாங்குகின்ற நிலம்போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும் குரல் இரண்டு பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும் அத்தீங்கை நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொருத்தலை விட நல்லது குறள் மூன்று இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை வறுமையுள் வறுமை விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை பொறுத்தலாகும் குரல் நான்கு நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றியொழுகப்படும் நிறையுடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையைப் போற்றி ஒழுக வேண்டும் குரல் ஐந்து ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொதிந்து தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார் ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனதுக்குள் வைத்து மதிப்பர் குரல் ஆறு ஒருத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு போன்றும் துணையும் புகழ் தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு குரல் ஏழு திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொன் தரனல்ல செய்யாமை நன்று தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்தபோதிலும் அதனால் அவர்களுக்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவைகளை செய்யாதிருத்தல் நல்லது குறள் எட்டு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியான் வென்றுவிடல் செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமையின் பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும் குறள் ஒன்பது துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கிருப்பவர் வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர் துறந்தவரை போல் தூய்மையானவர் ஆவார் குறள் பத்து உண்ணாது நோற்பார் பெரியார் சொல்லும் இன்னாச்சோ நோற்பாரின் பின் உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவார்